ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த வழக்கறிஞர் doctor R S Tamilvendhan sir. Sir வணக்கம். தமிழகத்தில் பார்க்கிறோம், வட இந்தியர்களுடைய ஆதிக்கம் ஒரு இன்றியமையாத ஒன்றாக மாறிடுச்சு. குறிப்பாக அந்த சேட்டு அவங்கெல்லாம் வந்து இந்த தங்கம் எது எதனாலும் அடக வைக்கிறது, அவங்கள தான் வந்து நாடி போக வேண்டியதாக இருக்கு. நீங்க இன்னும் பல சேனல்ல சம்பந்தமா பேட்டியும் கொடுத்துருக்கீங்க. எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, வட இந்தியர்கள் ஆதிக்கம், சேட்டு ஆதிக்கம், தமிழகத்திற்கு ஒரு பேராபத்து அப்படின்னு எச்சரிப்பாங்க. ஆனா நீங்க அது வந்து ஒரு பாசிட்டிவ் சைனா நீங்க பேசிட்டு வர்றீங்க ஒரு வேற ஒரு கோணத்துல. அது எப்படி பாக்குறது?
நம்மளை இங்கே பயங்கரமான பிரித்தாளர் சூழ்ச்சி நடக்குது, அரசியல் ரீதியாகவும் சொல்கிறேன்.
ம்.
வட இந்தியா போகாதுன்னா பார்லிமெண்ட்டை கயிறு கட்டி இழுத்துட்டு வந்துரு மெட்ராஸ்க்கு, சுப்ரீம் கோர்ட்டை கயிறு கட்டி இழுத்துட்டு வந்துரு மெட்ராஸ்க்கு.
ம்.
முடியுதா?
ம்.
முடியல. இல்லை, அங்கே தானே போகணும். இதில் வட இந்தியா தென் இந்தியா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்தியாங்கிறது ஒருமித்த கண்ட்ரி, ஒரு அரசியலமைப்பு சட்டத்துக்குள்ளே இருக்கிறோம். அது வந்து வாட்டாள் நாகராஜ் மாதிரி பேசுகிற குரூப் அது.
ஓ.
ஆக்சுவலாக மார்வாடிஸ் வந்து எனக்கு எப்படி தெரியுன்றதுன்னு சொல்லிடுறேன். நான் சாதாரணமாக எல்லாருமே அடகு வைக்க போகிற ஆள் தான். அதில் வந்து ஒரு நல்ல ரேப்போ அவங்கள்ட்ட நான் ஏற்பாடு பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். நான் ஜென்ரலாக என்னோட சுபாவம் என்ன, ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளிகிட்ட கொடுத்தா கூட கீழே உட்காந்துருவோம் சப்பளங்கால் போட்டு. எவ்வளோ தப்பீங்க, உங்க எந்த ஊர், உங்களுக்கு எவ்வளோ காசு வரும், அந்த டீட்டெயிலை கேதர் பண்ணணுங்கிறது எனக்கு இன்ட்ரெஸ்ட். அப்போ மார்வாடிகிட்ட எடுத்த எடுப்புலாம் பேச மாட்டாங்க. பிஸ்னஸ் பண்ணி எழுந்து எழுந்துவாங்க தெரியுங்களா, எழுந்துவாங்க. பிஸ்னஸ் முடிஞ்சிட்டு நீங்கள் ஏதாவது சம்மந்தம் அரசியல் பேசுறீங்கன்னா அவங்க உங்கள்கிட்ட விலகிக்குவாங்க. எந்த மார்வாடி, நான் கேட்கும் ஒரு பத்து கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்க, பேட்டி முடிச்சிடலாம். எந்த மார்வாடி அதிகாலை ஐந்து மணிக்கு ரோஹிணி தேட்டர் வாசல்ல நடிகர்கள் பதாகைக்கு பால் ஊத்துனான் பார்த்துருக்கீங்களா?
ம். ம்.
இல்லை.
இல்ல.
எந்த மார்வாடி சாலையில் குடிச்சிட்டு தூங்கினான் பார்த்துருக்கீங்களா?
ம்.
இல்லை. எந்த மார்வாடி பன்னெண்டு மணிக்கு ஒயின் ஷாப் கதவை தட்டியிருக்கான் பகல்ல? இல்லை. எந்த மார்வாடி உங்க வீட்டு விசேஷத்துக்கு பத்திரிக்கை கொடுத்துருக்கான், இல்லை உங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க? இருக்காது. எந்த மார்வாடி உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க?
ம்.
இருக்காது. எந்த மார்வாடி லக்ஸரியான பென்ஸு ஆடி இந்த மாதிரி கார் வச்சுருக்காங்க? வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் உங்களை கார் வாங்க வைப்பாங்க, ஃபைனான்ஸ் கொடுப்பாங்க, உங்களை அவங்க வச்சுக்க மாட்டாங்க.
ம்.
எந்த மார்வாடி தான் இருக்கும் கட்டிடத்தை விலைக்கு வாங்கி வீடு குடி போயிருக்காங்க? கிரக பிரவேசம்னு சொல்லுவாங்கல்ல, அதை அவங்க பண்ண மாட்டாங்க.
ம். ஓ.
அவங்க ஒரு வாடகைக்கு ஒரு வீட்டை எடுப்பாங்க, அந்த வீடை ஒரு காலத்தில் எழுதி எழுதி கொடுப்பீங்க, நீங்களாவே எழுதி கொடுத்துருவீங்க.
ம். ம். ஓ.
ஓவர் டியூ வாங்கி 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 கடைசியா அந்த வீட்டை நீங்களே எடுத்து ஜீன்றுவீங்க.
ஓகே.
எந்த மார்வாடி அரசியல் கட்சிக்கு பதாகைகள் வச்சிருக்காங்க? இந்த ஏரியாவில் பிஸ்னஸ் பண்ணால் ஒரு பாலிட்டிக் வேணும், ஒரு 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 கட்சி, அதிமுக அதிமுக பிஜேபி ஏதோ ஒரு கட்சி வச்சுக்கோங்க, அந்த கட்சியோட ஷேடோ இருந்தால் நம்ம பிஸ்னஸ் பண்ண முடியும்னு நம்ப வைக்கிறாங்கல்ல, அது எந்த கட்சிக்கு அவங்க பண்ணியிருக்காங்க சொல்லுங்க?
ம்.
இல்லை.
வேறு மாநிலத்தவர்கள் அவர்கள் இங்க செய்ய வேண்டிய ஒரு அவசியமும் கிடையாது. ஆ.
இருக்குதானே, ஆனா செய்யலை. இல்லை ஏங்க, நம்மளே இங்க ஓட்ட முடியல, நம்ம நாடு இது ப்ரீ, நம்ம வந்து இந்த மண்ணின் மைந்தர்கள், நமக்கே அவ்வளோ பிரச்சனை, அவங்க எங்க எங்க வந்திருக்கிறாங்க?
ஆ, ஆமா, ஆமா, ஆமா. ம். ம். ம்.
அதே போல எந்த மார்வாடி இங்க எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்ணியிருக்காங்க?
ம்.
சொல்லுங்க? இருக்காங்கல்ல. எந்த கட்சியிலையும் அவங்க இருக்க மாட்டாங்க. கட்சிக்கு போனால் காசு கேட்பாங்க உன்கிட்ட. அது ஏன் கொடுக்கணும்? அது உன்னிட்ட பழகுனா நீங்கள் சும்மாவே காசு கேட்ப, பழக மாட்டாங்க. சொந்தமாக வீடு வாங்கினா இந்த ஒவ்வொரு பில்டிங் பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடி ரூபாய். அஞ்சு கோடி ரூபாய்க்கு மந்த்லி இன்ட்ரெஸ்ட் என்னங்கிறது அவங்களோட கணக்கு. சப்பளங்கால் போட்டு ஒரு டேபிள், ஒரு தெராசு, இப்போ டிஜிட்டல் தெராசு அறநூறுவாய்க்கு விற்கிது ஆன்லைனில். தெராசு, பேங்கில் ஒரு அக்கௌண்ட்டு, ஓடி அக்கௌண்ட். அது இந்த நகையை எடுத்துகிட்டு போய் சாயந்தரம் பேங்கில் வச்சுருவாங்க.
ஓ!
உங்கள்கிட்ட ரெண்டு வட்டி வாங்குறாங்கல்ல, ஒரு வட்டிக்கு பேங்கில் வச்சுருவாங்க.
ம். ஓ!
ஒரு வட்டி அவங்க லாபம், சொந்த காசே கிடையாது.
ம்ஹ்ம்.
சுழண்டு அடிக்கும் பிஸ்னஸ் அவங்க வச்சிருக்குது.
அப்பா!
கேஷ் டு கேஷ் பண்ணுவாங்க, கேஷ் டு கேஷ் பிஸ்னஸ்.
ஓ! ஓகே.
பணத்தோட பணம் தான் விளையாடும்.
ம், ம், ம்.
போய் இப்போ வந்து மளிகை கடையெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அது அந்த இதுலேயே வந்து கொஞ்சம் த திறமை கம்மியாக இருக்கான்ல, அவனுக்கு மளிகை கடை வச்சு கொடு.
ஓகே.
அதுவும் ஹோல்சேல் கடை வச்சுருப்பாங்க, ரீட்டைல் வியாபாரம்லாம் கிடையாது.
ம்.
இந்த காலங்காலத்தால் நாலு மணிக்கு கோயம்பேடு மார்க்கெட்டில் போய் காய்கறி வாங்குற வேலைலாம் செய்ய மாட்டாங்க, ஹோட்டல் வைக்க மாட்டாங்க. இப்போ இப்போ குப்தா ஹோட்டல்ஸ்லாம் வந்துருக்கு. குப்தா ஹோட்டல்ஸ் மார்வாடி ஹோட்டல்ஸ் தான்.
ஓ!
இந்த இப்போ இப்போ இறங்குறாங்க உணவு இண்டஸ்ட்ரியிலையும். அவங்கள பொறுத்தவரையும் எப்படின்னா, இன்னொன்று சொல்லிடுறேன், மது அருந்தும் பழக்கம் ரொம்ப குறைவு அவங்கள்ட்ட.
குறைவு. ஓகே.
ஆ பத்து பர்சன்டேஜ் பீப்புள்ஸில் இருக்கலாம், அவங்களும் வீணாக போய் தான் இருப்பாங்க. சீனியர்ஸ் ரொம்ப மதிப்பாங்க.
ஓ!
அப்பாலாம் இருக்காங்கல்ல, அவங்க அப்பா முன்னாடியில் உட்கார மாட்டாங்க.
ம்.
காலைல பிஸ்னஸ் பண்ணுவ கிழமைக்குள்ள தாய் தந்தையர் உட்காந்து மாதா பூஜை காலைல கும்பிட்டு தான் போவாங்க.
ஓ!
இது அவங்களோட பழக்கம்.
ஓகே.
ஒரு அறுபது வயசு கிழவர் தண்ணி அடிக்கிறாருன்னு ஒரு பதினஞ்சு வயசு பையனை பார்த்தா அவர் தான் ஓடி ஒளிவார்.
ஓஹோ!
நம்மளதுல வயசாக வயசாக மரியாதை குறையும். அவன் வர்றான் கிழவன், அவன் பேச்சை கேட்டுட்டு அவன் ஒன்றும் புரியல, வயசாகி போச்சு அப்படின்னு அங்கே மரியாதை அதிகரிக்கும். அயன் ஒரு படம் வந்துச்சு பார்த்தீங்களா?
ஆமா.
அதுல ஒரு சீன் இருக்கும். மார்வாடி கமலேஷ்ங்கிற ஒரு பையன் அவன் தான் ட்ரை பண்ணுவான், பிஸ்னஸ் பண்ணுவான். அவங்க அப்பா சொல்லுவார், ஆமா கடத்துறேன் பூனை கடத்துறேன்னு சொல்லி இருக்கிற காசை பூரா அழிச்சு விட்டேன், நீ போற ராஜஸ்தானுக்கு போ அப்படின்னு சொல்லுவார் பையனை. பையன் சொல்லுவாரு, வயசாயிட்டுல பொத்திட்டு உட்காரு, காலில் விழுந்துட்டு நமஸ்தே பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன், தேவையெல்லாம் பேசக்கூடாது பாரு, கான்ட்ரவர்சியா பேசக்குள்ள கூட உன் காலில் விழுவுற அப்படின்றது தான் அங்க பண்பு.
ம்.
காலா படத்துல ரவீன் பட்நாயக்கர் வர்றாருல, அது ஒரு மார்வாடி கேரக்டர். அந்த குழந்தை வந்து காலில் விழுவ ரஜினிகிட்ட நோ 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 நமஸ்தே போதும் பாரு. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து அவங்க அதிகமாக மெயின்டைன் பண்ணுவாங்க. உங்களோட ரொம்ப எல்லாம் நெருங்கி பழக மாட்டாங்க. அடவு வச்சு சீட்டு எழுத வரணும் நீங்கள் அவங்கள்ட்ட. உங்கள்கிட்ட வட்டியெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஒரு வருஷம் இறுதியில் உங்களுக்கு ஃபோன் அடிப்பாங்க, அரே ஜி வாங்க, உங்கள் எதுக்கு இன்ட்ரெஸ்ட் கட்டலான்னு. இன்ட்ரெஸ்ட் கட்டி மறுபடியும் அடவு வைப்பாங்க. கையில் கொஞ்சம் ஆயிரம் ரெண்டாயிரம் காசும் கொடுப்பாங்க, பபுள் காம் கொடுக்குற மாதிரி, கருப்பட்டி கொடுக்குற மாதிரி. இது மார்வாடிகளுடைய பண்பு. அன்னெசரியான விஷயங்களை பேச மாட்டாங்க.
ஓ!
அடவு வச்சு பில்லெல்லாம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த ஏசியில் உட்காரலன்னா ஜி வாங்க ஜி அப்படின்னு எழும்புவாங்க.
ஓ!
அப்படியே எழும்புவாங்க, வாங்க ஜி அப்படிம்பாங்க. மார்வாடி லேடிஸ் பிஸ்னஸ்க்கு வர மாட்டாங்க.
முற்றிலும் சுய ஒழுக்கம் தான் இந்த அளவுக்கு அவங்கள வந்து ஓ!
கூட்டு குடும்ப முயற்சி. ஒரு ஒரு உலை தான் அவங்க வீட்டில் கொதிக்கும்.
ம்.
அந்த வீட்டுக்குள்ள அண்ணா மார்வாடி அங்கே தான் இருப்பான், தம்பி மார்வாடி இருப்பாங்க, அக்கா தங்கச்சி எல்லாம் ஒன்றா இருப்பாங்க.
ம்.
ஒரே வீடு, கீழே கடை மேலே வீடு, இப்படிதான் இருக்கும். போக எல்லா மார்வாடி வீட்டையும் நம்ம வீட்டில் எல்லாரும் ஒன்றா விட்டா தலைமையில பிச்சுக்கிட்டு எல்லாம் ரவுண்டு கட்டி அடிக்குதுங்க.
அ ஆமா, ஆமா, ஆமா.
ஊர் பஞ்சாயத்து பேசி உன் புருஷன் எத்தனை மணிக்கு வந்தா, என் புருஷன் எத்தனை மணிக்கு வந்தான்னு சண்டை போட்டு குடும்பத்தை கலைச்சிருவாங்க.
<laughs> ம்.
அவங்க அதை பொம்பளை பேச்சை கேட்கவே மாட்டாங்க.
ம்.
அது பெண்ணடிமைத்தனம் நீங்கள் வச்சுக்கிட்டாலும் அதை பற்றி எனக்கு அவசியம் இல்லை.
ம்.
அவங்க ஒழுக்கம் அவங்க சம்பாதிக்கிறாங்க. தேவையில்லாத விஷயங்கள் ட்ரக்கா ட்ரக் பண்ணுறதெல்லாம் வச்சுக்க மாட்டாங்க. மார்வாடிலே ரெண்டாம் தர பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. செகண்ட் குவாலிட்டி பிஸ்னஸ் என்னங்க, கோல்டு இண்டஸ்ட்ரி அவங்க கையில் தாங்க இருக்குது. சவுகார்பேட்டை யார் கையில் இருக்குது?
ம்.
நீ பெரிய பின்னிங் மில்லை வாங்கி அவங்க மார்வாடி ஃபுல்லாக இப்போ கட்டி கடை வரைக்கும் அவங்க ஆளுக்கு தான் வச்சுருக்காங்க, வெளியாளுக்கு இடம் இல்லை.
ஓகே.
ஸோ அது அவங்க முன்னேற்றம். நம்ம வந்து நிறைய டைவர்சிட்டி நம்மள்கிட்ட இருக்குது, நம்ம இளைஞர்கள்ட்ட. பாவம் நம்ம ஒரு சாதாரணப்பட்ட குடும்பம் தானே, சினிமா பார்க்க ஆசைப்படுவோம்.
ம்ஹ்ம். இவங்களோட இந்த படையெடுப்பு எப்ப சார் வர துவங்கிச்சு?
எனக்கு தெரிஞ்சு இங்கே உள்ள மார்வாடி சில பேர் ராஜஸ்தான் போனதே இல்லை,
ஓ! அப்ப இங்கேயே பொறந்து வளர்ந்தவங்க தான்.
இங்கேயே பிறந்து வளர்ந்தோம்.
அப்போ கிட்டத்தட்ட ஒரு எழுபது, எண்பது வருஷமா சுதந்திர இந்தியாவுல இருந்து வெள்ளைக்காரங்காலயே வந்தாங்களா?
வெள்ளைக்காரன் காலத்திலே வந்துட்டு இருக்காங்க, வெள்ளைக்காரன் காலத்திலே வந்துட்டு இருக்காங்க, வெள்ளைக்காரன் காலத்திலே வந்துட்டு இருக்காங்க.
ஓ! ஓகே. ஓ!
அவங்களுடைய பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி எப்படின்னா, ஒரு பையன் இருக்கான்னா, இப்போ உங்கள்கிட்ட பையன் இருக்கான்னா என்ன செய்வீங்க?
ம்.
இப்போ உங்கள் அப்பா இருக்காரு, ஆ அங்கே போகாத, இப்போ காசை ஏமாந்துருவ அப்படின்னு அவன் ஒரு பதினேழு பதினெட்டு வயசாக கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க.
ம். சின்ன வயசுலயே.
ஆ நம்மளதுல பெரிய மைனஸே அதுதாங்க.
ஓ!
முப்பது வயசு வரைக்கும் திருமணம், பெண்ணியை பற்றியான எதிர்பார்ப்புகளோட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ரொம்ப தவறான சைக்காலஜி.
ஓகே.
ஜாப்பனீஸ் பதினஞ்சு வயசுல கல்யாணம் பண்றான், உலகத்தரம் நம்பர் ஒன் கண்டுபிடிப்புகள் அவன்கிட்ட தான் இருக்கான்.
ம். ம்.
இவன் முப்பது வயசு வரைக்கும் பொம்பளையில கண்டுபிடிச்சிட்டு இருக்கான். எனக்கு ஒருத்தி இருப்பா, என்னை போலவே இருப்பா, வீட்டில் அப்பா அம்மா, இன்னும் பொண்ணு ஒன்று பிறக்கையா போகுது, அது எங்கேயோ பிறந்து வளர்ந்து கிடக்கும், அவளை தேடுறதாடா என் வேலை.
ம். ம். ம்.
ஒரு இருபது வயசுல கல்யாணம் பண்ணுங்க, நீ உங்களையும் சொல்றேன், கல்யாணம் பண்ணுங்க, இருபது வயசுல புள்ள பிறக்கட்டும், நாற்பது வயசுல இருபது வயசு பையன் ஆயிடுவான், சம்பா ஏர்னிங் மெம்பர் ஆயிடுவாங்க.
ம்.
என் வாழ்க்கையில தப்பு நடந்து போச்சு. எனக்கு இருபது வயசுல கல்யாணம், என்னோட நாற்பதாவது வயசுல என் பையன் ஏர்னிங் மெம்பர், வேலைக்கு போயிடுவான் அவன். எனக்கு அவனுக்கு பெரிய ஜென்ரேஷன் கேப் இருக்காது. எனக்கு நாற்பது அவனுக்கு இருபது தானுங்க. அவன் தோத்து போனா என்னைய தூக்கி நான் தூக்கி விடுவேன், நான் தோத்து போனா அவன் தூக்கி விடுவான் என்னைய. அப்பா உடம்பு சரியில்லை, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுது, கால் போயிடுது, நான் போறப்பா வேலைக்கு, நீ இருப்பா அப்படின்னு அவன் பிஸ்னஸ் போயிடுவான். அதுதான் கரெக்டான ஸ்ட்ராட்டஜி. நம்மள்ட்ட அது ரொம்ப பெரிய தப்பு. திருமணம், அந்த காதல், காமம், இதை பற்றியான சிந்தனைகளே நம்ம வாழ்க்கை முப்பது வயசு வரையும் இழுத்துறோம். தவறு. சினிமா சினிமா பார்த்துட்டு பொழுத ஓட்டுறோம், சினிமா கதை பேசுகிறோம், இது நம்மளோட டிராபேக்.
ம்.
குடிக்கிறோம், அது பெரிய மைனஸ். குடி குடித்து விட்டது, அதுதான் குடின்னு வச்சான் கண்ணதாசன். குடித்தரா குடி. அவங்கள்ட்ட அது கிடையாது. உங்களோட பழக மாட்டாங்க. நீங்க பத்திரிகை கொடுத்தா வரமாட்டாங்க. ஐநூறுரூவா பணம் வைக்கணும்ல, மொய் வரமாட்டாங்க.
ம்.
கல்யாணம் மட்டும் அவங்கள கிராண்டாக பண்ணுவாங்க. அவங்க புள்ள பிறந்ததா, அந்த க பொண்டாட்டி வருதா, நீ என்னடா பண்ண போறேன்னு கேட்பாங்க. நான் ராமநாதபுரத்தில் போய் ஒரு அடகு கடை வைக்க போறேன், எந்த பேச்சும் கிடையாது. எவ்வளோப்பா பணம் வேணும்? எனக்கு ஒரு ரெண்டு கோடி வேணும். கணக்கு பிள்ளை ரெண்டு கோடி, ரெண்டு கோடி பேச்சே கிடையாது.
ஓஹோ!
நீங்க போய் கேட்டு போற உங்க வீட்டில் ரெண்டு கோடியை மொட்டைக்கிட்டு ஒரு குத்து குத்து வாங்கி நம்ம வீட்டில் ரெண்டு கோடி எங்க கொண்டு செலவழிக்கிறது கேட்குறா, தருதல பணத்தை கொண்டு அழிக்கிறதுக்கானு.
ம். <laughs> ம். ம்.
ரெண்டு கோடி புள்ள அந்த மாதிரி குவாலிட்டியா இருப்பான்.
ஓகே.
நேராக போயிட்டு பிஸ்னஸ் பண்ணுவான். தேடாம போன் அடிச்சு என்னாச்சு, நகை வந்துச்சா இல்லையா, அடவு வச்சா இல்லையா, அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. ரெண்டு கோடி அவன் தலை எழுதியாச்சு. திருப்பி எல்லாம் கேட்கக்கூடாது, டாப் அப்லாம் பண்ண முடியாதுங்க, ரீசார்ஜ் எல்லாம் பண்ண முடியாது. வருஷம் வருஷம் ஜெயின் திருவிழா நடக்கும்.
ம்.
ஒரு பர்சன்டேஜ் சேவிங்ஸ் பண்றாங்க. எதுக்குன்னா நலிவடைந்த மார்வாடிகளை தூக்கி விடுறதுக்கு.
ம்.
அவங்கள்ட்ட இருக்கு, நம்மள்ட்ட இருக்க சிஸ்டம் இருக்கு, சங்கம் இருக்கு.
ஓ! அந்த சிஸ்டம் வச்சிருக்காங்க. ஓ ஓகே, ஓகே. ஓ!
நீங்க பலா போயிட்டீங்கன்னா உங்க பங்காளியே கை தட்டி சிரிப்பான். இப்ப நம்ம ஆளு கோயிலில் போய் தனக்கு வேண்டது இல்லை, இவன் எப்படியாவது பாழா போயிடணும், பக்கத்து வீட்டுல வெள்ளை அடிச்சு பெரிய வீடா கட்டுறாப்பா, அது ஒரு புயல்ல விழுந்தா நல்லா இருக்குமேன்னு வேண்டான்.
ம். ம்.
ஆனா அவன் அப்படி இல்லை, நீ விழுந்தினா தூக்கி விட்டுருவான் பட்டுன்னு.
ஓகே.
லாஸ் பண்ணிடுறீல்ல, டக்குன்னு கை கொடுத்து மேலே தூக்கி விட்டுருவான். சங்கம் இருக்கு அவங்களுக்கு. அந்த ஜெயின் திருவிழாவில் கம்பல்சரி அவங்க அட்டன் பண்ணுவாங்க.
ம்.
ஓஷோவே மார்வாடி தாங்க.
ஓ!
ஓஷோ இருக்கார்ல உலக தத்துவ ஞானி, அவரே மார்வாடி தான்.
ம். ஓகே.
மார்வாருங்கிற இனத்தை சேர்ந்து மார்வா மார்வாருங்கிற பகுதியோட மார்வாடிங்க. அதில் ஜெயின் சேட்டு இப்படி பல நம்மள்ட்ட ஜாதி இருக்குல்ல, அந்த மாதிரி அவங்கள்ட்ட பல ஜாதி இருக்கு.
ம், ம்.
இன்னும் சொல்லவா, சவுத்துல இருந்து போன கிருஷ்ண பரமா கிருஷ்ணனை வென்றவங்களே மார்வாடி இருக்கிறாங்க.
ஓ! ஓ! ஓகே.
கிருஷ்ண பரமாத்மா இருக்காங்களா, அவங்களோட ஆரிஜின்லாம் கேட்டு பார்த்து விசாரிச்சா அவங்க யாதவ்னு சொல்றாங்க. யாதவ்ங்கிறது நம்மள்ட்ட கோனாறு ஒரு கம்யூனிட்டியா இருக்கு நம்மள்ட்ட.
ம், ம்.
இங்கேயும் வசதியா இருக்காங்க கோனாறு. ஆஹ் அந்த திருவிழாவில் சந்திக்க உள்ள ஒரு லாப நட்டத்தை நீங்க சொல்லணும். தோத்துட்டீங்கன்னா தோத்துட்டேன்னு சொல்லணும். தோத்துட்டப்பா, ரைட். நம்ம வீட்டில் தோத்துட்டோம்னா மருதாங்குடி சாவு எதுக்கு வர்றேன்பா, கரெக்டு தானே? ஆனால் அவங்க எப்படின்னா, அப்படியாப்பா ரொம்ப நல்லதுப்பா, ஸ்கூல் பிள்ளைங்களாம் அழைச்சிட்டு வந்துருப்பா, ஸ்கூலில் சேர்த்துருவாங்க. மற்ற பிள்ளைங்க எந்த ஸ்கூலில் படிக்குதோ டான் பாஸ்கோ டான் பாஸ்கோவில் சேர்ப்பாங்க. சேர்த்துட்டு இந்த பொண்டாட்டி இந்த வீட்டில் வச்சுவாங்க. உன் புருஷன் எப்படி தோத்தான் காசை, தோத்துட்டு எப்படி சோறு திங்கிறெல்லாம் கேட்க மாட்டாங்க. அந்த கடையில் கணக்கு பிள்ளையா உட்கார வச்சுருவாங்க அந்த பையனை.
ம். ஓ!
உனக்கு திறமை பத்தல உட்கார், அதை சொல்லி காட்டப்பட்டாங்க.
ம்ஹ்ம்.
நம்மளதுல சொல்லி காட்டுறது முழு நேர வேலையா அதுதானே. ஒரு நூறுரூவா படத்தை தொலைச்சிட்டு வந்துருங்க, தொலைச்சிட்டான் தொலைச்சிட்டான் தொலை தொலைச்சிட்டு தான் தொலைகிறானே, வேணும்னா தொலைச்சிருக்க போறான், இனிமே தொலைக்காதப்ப பாதுகாப்பா இருக்கணும் யாரும் சொல்றா? தொலைச்சிட்டான் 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 தொலை. இது எப்படி மோட்டிவேட் ஆகும்?
ம்.
கணக்கு பிள்ளையாரு, சாப்பாடு மேலேருந்து வந்துட போகுது, ஃப்ரீ சாப்பாடு, வாடகை கிடையாது, பைக்கு போய் வசூல் பண்ணணும். இப்போ நம்ம என்ன பைக் வாங்குறோம்? கேடிஎம்.
ம், ம்.
இப்போ நான் வச்சிருக்கேன் ஜாவா, அம்மாஞ்சலிக்கு பிரயோஜனம் இல்லை, ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் உட்கார முடியல அந்த வண்டியில்.
ம், ம். ம்.
அவங்க வந்து ஹோண்டா ஆக்டிவா அந்த மாதிரி செடான் டைப் வாங்குவாங்க.
ம்.
அந்த டிக்கிக்குள்ளே பணத்தை வச்சுக்குவாங்க. அந்த டிக்கிக்குள்ளே கோடிக்கணக்கில் பணம் இருக்கும், நகை அள்ளி போட்டுக்குவாங்க.
ஆ. ஓ! ஓகே. ம்.
ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை மண்ணு செய்வோம், குய்ய முறைன்னு ஊற கூட்டுவோம். அவங்க அந்த குழந்தைய எதிர்த்தாப்புல வச்சுட்டு பொண்டாட்டியை போயிட்டு வச்சுட்டு வசூல்லாம் முடிச்சுட்டு அந்த கடைசியாக வைத்தியம் பண்ணி வீட்டுக்கு வருவாங்க.
ஓ!
இது அவங்களோட குணாதிசயம்.
ஓகே.
பெரிய இடியாட்டிக் சென்டிமெண்ட்ஸ்லாம் அவங்கள்ட்ட இருக்காது.
ம்ஹ்ம்.
நீங்கள் என் பொண்டாட்டிக்கு பிறந்த நாள் happy birthday to you cake வெட்டுறது பன்னெண்டு மணிக்கு, இந்த கதையெல்லாம் அவங்கள்ட்ட பட்டாக்கத்தை வச்சு கேக் வெட்டுறாங்களான்னு பிள்ளைங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களா?
ம். ம்.
மறுபடியும் காசு காசு காலேஜ் விட்டு வருவான், நாலு மணிக்கு வந்தோடனே பைக்கை கொடுத்துருவாங்க, பஸ்ஸில் கிளம்பிடுவான்.
ஓகே. ம். ம்.
பணம் போய் ரவுண்ட் அடிச்சு நீ சொல்லவே வேண்டாம், சொல்லி வராதுங்க கலை. பணம்ங்கிறது ஒரு கலை, சரஸ்வதி, அது ஒரு ஆர்ட், அது எல்லாருக்கெல்லாம் வந்துடாது. ஆ சர்ரு கிளம்பி ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து அப்பா இன்னைக்கு இவர் கொடுத்துருக்க இந்த அப்பா கணக்கு ஒரு ரூபா எடுத்து டீ குடிச்சிட மாட்டான். எந்த மார்வாடி நீ டீ கடையில் பார்த்தீங்க சொல்லுங்க.
எந்த மார்வாடியும் நீங்கள் டீ கடையில் பார்த்தீர்கள்?
ம்.
டீ குடிக்க தெரியாம இல்லை, உனக்கு ஒரு டீ வாங்கி கொடுக்கணும். பல்ல இழிப்ப, பேசுவ, ஃப்ரெண்டாவ டீ வாங்கி கொடுக்கணும். தேவையில்லை, மேலே போய் குடிச்சிட்டு வந்துருவாங்க.
ஓகே.
ஃப்ளாஸ்கில் டீ வச்சிருப்பாங்க, நமக்கு ஊற்றி கொடுக்க மாட்டாங்க, நம்ம போன பிறகு குடிச்சுக்குவாங்க.
ம், ம், ம். ம். ம், ம்.
அப்படிப்பட்ட ஒரு என்னை பொறுத்தவரையிலையும் எனக்கு அவங்களை நான் மட்டமாகலாம் நினைக்கல. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அது அவங்க லைஃப் ஸ்டைலு. நானும் அதை நோக்கி பயணிக்க தான்
இத ஒரு முன்மாதிரியா நீங்க தமிழ் சமூகத்துக்கு சொல்றீங்களா?
தமிழ் சமூகம் இப்படி மாறணுங்கிறதான் சொல்ல வரேன். குடிக்காத, சினிமாவெல்லாம் போய் பார்க்காத, வாய்ப்பு இருந்தால் பாரு.
ம்.
சினிமா நடிகர் மாரி முடி வெட்டுறது, புரளி மண்டை பண்ணுறதுலாம் வேலையா? லைட்டாக வெட்டிக்க. நீ வந்தோடனே கேட்டீங்க, வகுடு எடுத்து ஸ்கூல் பையன் மாதிரி சாப்பாடு எடுத்து வர்றீங்க சார்னு.
ம்.
இது கூட அவங்களோட இம்பேக்ட் தான் நான் சொல்ல வர்றேன்.
ஓ!
நம்ம மதியம் சாப்பிட்டா ஒரு நூறுரூவா வருமா சாப்பாடு, நூறு நூற்றம்பது ரூபாய் சாப்பாடு வரும். அது என்ன எண்ணெயில் தாளிச்சானோ அதை நான் சாப்பிடணும், என் வயிறு கெட்டு போயிடும். அங்கே ஒருத்தர் தெரிஞ்சவன் வந்து உட்காருவீங்க, உங்களுக்கு ஒரு நூற்றம்பது ரூபாய் சாப்பாடு வாங்கும்.
ம்.
வேஸ்ட் தானே எல்லாமே, காசு தானே, அது வேறு விஷயம்.
ம்.
ஆனால் நம்ம ஆஃபீஸில் லஞ்சு ப்ரொவைட் பண்ணுறோம், அது நான் வந்து மனசார பண்ணுறது.
ம்.
லஞ்சு நான் கொடுக்குறது வந்து என்ன என்னோட திருப்தி. அது கேப்டன் விஜயகாந்த் கிட்ட கற்றுக்கிட்டது. சாப்பாடு கொடுக்கணுங்கிறது ஒரு மனநிலை அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன். நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துடுறது, சமைச்சிட்டாங்க எடுத்துகிட்டு வந்துடுவோம், சாப்பிடுவோம். இப்போ நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கீங்க, கீழே இறங்க நேரம் இருக்காது எனக்கு. சாப்பாடு வாங்க போனோம் ஒரு மணி நேரம் ஆக்குவான். யார் காசு கொடுத்தாலும் பாய் கொடுக்க மாட்டேறாங்க. இது ஒரு பழக்கமாகி போச்சு. இரநூறுவா கொடுத்தா நூற்றம்பது ரூபாய் ஜாமான் போய் ஐம்பது ரூபாய்ட்ட கொடுக்கணும் தானே. இதெல்லாம் மார்வாடிட்டு நீங்கள் கற்றுக்க வேண்டிய விஷயம். நல்லது இருக்குது, முடிஞ்ச அளவு மார்வாடிட்ட ஒரு வேலைக்கு ஒன்றை நம்ம சேர்ந்துக்கணும்.
ஓகே. அந்த குணாதிசயம் வந்து நமக்கு இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார்.
கொஞ்சம் குணாதிசயம் வரணும்.
தமிழ் சமூகத்துல அப்படிப்பட்ட ஒரு சமூகம்னா, ஒரு நாடார் சமூகத்த ஒரு நல்ல ஒரு முன்மாதிரி முன்மாதிரியா சொல்லுவாங்க.
நாடார் சமுதாயத்தை பற்றி பேசணும்னா இதே அளவுக்கு நேரம் வேணும்.
ஆ.
கண்டிப்பாக இன்னொரு நாள் பேசி தர்றேன்.
இல்ல அதான் இறுதியான ம், ம்.
நாடார் சமுதாயம் சேம் நீங்கள் டிட்டோ கிட்டத்தட்ட மார்வாடி தான்.
ம். ம்.
ஆனால் நாடார் சமுதாயம் அதிக உழைப்பு போடுவாங்க.
அந்த அளவு கூட்டு முயற்சி. ம்.
அவங்க அம்மா கடையில் இருப்பாங்க. அவங்க பையன் காலைல மூணு மணிக்கு மார்க்கெட் போவார். எக்ஸல் பைக்கு தான் அம்பாசமுத்திரம் அம்பானி, நாடாரோட இம்பாக்ட் தான் அந்த கதையை. காய்கறி வாங்கிட்டு வருவார். ஒன்பது மணி வரைக்கும் கடையில் பசி துடிக்க வியாபாரம் பண்ணுவார்.
ஓ!
ஒன்பது மணிக்கு பிள்ளைங்களெல்லாம் அனுப்பிவிட்டு அவங்க பொண்டாட்டி ஒரு ரிலீவர். அதுக்கப்புறம் தான் இவர் போய் குளிச்சுட்டு சாப்பிடுவார். சாப்பிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் தூங்கிட்டு ரெண்டு மணிக்கு வந்து பொண்டாட்டி வீட்டுக்கு அனுப்புவார். ஏன்னா பொண்டாட்டி ஸ்கூல் பிள்ளைங்க வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா டியூஷனுக்கு அனுப்பிட்டு பொண்டாட்டி அஞ்சு மணிக்கு கடைக்கு வந்துடும்.
ம்.
அஞ்சு மணிக்கு வந்துட்டு நைட்டு பதினோரு மணி இருப்பாங்க. பத்து மணிக்கு பொண்டாட்டி வீட்டுக்கு போயிடும் பிள்ளைங்களை தூங்க வைக்க. இவர் நைட்டு பன்னெண்டு மணிக்கு கடை எடுப்பார்.
ஓகே.
நாடார் சமுதாயம் உழைப்பு, ஹார்ட் ஒர்க் அவங்க பண்ணுறது சாதாரண வேலை இல்லை.
ஓகே.
இரும்பெல்லாம் அவங்களால தூக்க முடியுமா? அவங்க வச்சு சைக்கிள் வச்சு முடிச்சுட்டு போவாங்க.
ம். ம்.
உழைப்பு இது நான் சொல்கிற மாதிரி தெண்டை செலவு பண்ண மாட்டாங்க. மது அடிமைகள் குறைவு தான். ஒப்பனா சொல்லுவேன், ஒப்பனா ஒத்துக்கலாம். சொஃபிஸ்டிகேட்டடாக இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க கல்யாணத்துக்கு போடுற நகை இருக்குல்ல, கல்ல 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 கல்லன்னு போடுவாங்க பொண்ணுக்கு.
ஓ!
நூறு பவுன், இரநூறு பவுன், முந்நூறு பவுன் சாதாரணமாக போடுறாங்க.
ம்.
அவ்வளோ சேமிக்கிறாங்க.
ஓகே.
அந்த பொண்ணுக்கும் பொருளாதாரத்தை பற்றி அறிவு இருக்கும்.
ம்.
எப்படின்னா கடையில் எப்படி வியாபாரம் பண்ணணும், கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணும், அந்த கஷ்ட அந்த நாலேஜெல்லாம் அவங்களுக்கு இருக்கும். அவ்வளோ நல்ல பொருளாதாரத்தில் வளர்ந்து தான் இருக்காங்க.
ம்.
எங்கே பார்த்தாலும் டி நகரே அவங்க கையில் தான் இருக்குது.
இப்ப இப்ப டாப்ல பார்க்கிறோம் சிவ் நாடார் இருக்காரு. அடுத்து இப்ப ஸ்ரீதர் வேம்பு இருக்காங்க. இந்தியாவுல.
இல்லை டி நகர் சரவணா ஸ்டோர் லெஜெண்டு, அந்த குரூப்பே அவங்க தான்.
ம். ம். லெஜெண்ட். ஆமா, ஆமா.
நாடார்ட்டையும் யூனிட்டி உண்டு. வெளிப்படையாக தான் ஜாதியை டிக்ளேர் பண்ணி காலண்டர் வைக்கிறாங்க. மற்ற எல்லாரும் மறைச்சிக்கிறது தானே வாழ்கிறோம், அவங்க வெளிப்படையாக காலண்டர் வைக்கிறாங்க.
ம். ம். வேற கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்லாம் பார்க்கிறோம். வெளியவே அ ஓப்பனாவே இந்த டிராவல்ஸ் பேர்ல பெரிய நாடாரு, சின்ன அந்த மாரிலாம் நெறைய இருக்கு.
அவங்க ஒரு யூனிக்கான பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அவங்களும் லாஸ் ஆனால் ஹெல்ப் பண்ணுறாங்க, அவங்களும் தெண்டை செலவு பண்ண மாட்டாங்க.
ஓகே. அதுவும் கூட்டு முயற்சி தான்.
ஒரு கூட்டு முயற்சி. நம்மள்ட்ட கூட்டு முயற்சி இல்லை தம்பி.
ம்.
நம்ம வந்து ஒரு முதலாளித்துவ மனப்பான்மை அதிகம் நம்மள்ட்ட.
ம்.
கடை வைக்கிறதுக்கு கல்லாப்பட்டியில் யாரும் உட்கார்றதா போட்டி அண்ணன் தம்பிக்கும் அது விளங்குமா?
ம்.
அது விளங்காது.
ம்.
அவங்க உழைப்பு, நீ இருந்தா நான் தூக்குறேன், நான் மூட்டை தூக்கிட்டு வருவாங்க. நீங்கள் ஒரு பெரிய கோடீஸ்வரனா இருப்பீங்க, மளிகை கடைக்கு ஓனர். அப்போ வந்து ஒரு கஸ்டமர் ஏதாவது இரிட்டேட் ஆகுறாங்கன்னா இவங்க ஊக்கு போட்டு மூட்டை தூக்கி லாரியில் போடுவாங்க.
ஓகே.
நம்ம போடுவோமா?
ம்.
இருங்க ஆள் வரட்டும், உட்காருங்க அப்படிம்போம். அவன் ப்ரெஷர் ஆவான் கஸ்டமர், டக்குன்னு வேறு இறங்கி போடுவார். அது நான் கத்த கடைசியாக முடிச்சுக்கிறேன். சங்கீதா ஹோட்டல் ஓனரோட இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். ஒரு சண்டேல ஒரு ஃபேமிலி சாப்பிட வந்திருக்காங்க. சர்வருக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை ஆகிட்டு அவங்க இரிட்டேட் ஆகி போன போல இவர் போயிட்டு காலில் விழுந்திருக்காரு.
ஓ!
சங்கீதா ஹோட்டல் ஓனருங்க, குடும்பம் முடியெல்லாம் கிடையாது அவருக்கு.
அப்பா! ஓனர். ஓ! ம்.
காலில் விழுந்திருக்கிறாரு. நான் சர்வீஸ் பண்ணுறேன், நான் தான் ஓனர் சங்கீதா. எல்லாரும் பார்க்குறாங்க ஓனரை. காலில் விழுந்துட்டு அவரும் சர்வீஸ் பண்ணி பில்லு வேண்டாம், இது என்னோட காம்ப்ளிமெண்ட்டாக இருக்கட்டும் உங்கள் குடும்பத்துக்குன்னு. இல்லை இல்லை பணம் கொடுத்தே தான் ஆகணும், அவங்களும் டைட் பண்ணியிருக்காங்க. இப்படி சொல்லியிருக்காரு, என் என் குடும்பம் என் குடும்ப முடி கிடையாது, என் பிள்ளையில கொடுத்தா இருக்கட்டும் விடுங்க, என் தப்பு கிடையாது, நான் தான் மன்னிப்பு கேட்டேன். அதுக்கு சொன்ன விளக்கம், ஒரு சண்டேல அவங்க ஹாப்பியாக அவங்க ஒரு நாளையே என் ஸ்டாஃப்க்கு எடுத்துட்டான். அன்னைக்கு ஃபுல்லாகவே அவங்களுக்கு இரிட்டேட்டாகவே இருக்கும்.
ஆமா.
காலங்காத்தால டிஃபன் சாப்பிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக ஃபன் பண்ணிட்டு சினிமா சினிமா பார்த்துட்டு வண்டலூர் ஜூ போயிட்டு வீட்டுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருப்பாங்க. அதை இரிட்டேட் பண்ணிட்டான். அதோட தான் நான் காலில் விழுந்தேன்னு சொன்னார். தொழில் என்பது அதுதான்.
ம்.
ஒருத்தனை ஏமாத்துறதுக்கு பேர் தொழில் கிடையாது. தொழிலுங்கிறது நான் ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு பொருள் கொண்டு வர்றேன், நீங்கள் பதினஞ்சு ரூபாய்க்கு நான் விற்கணும், விற்றாதான் அஞ்சு ரூபா ப்ராஃபிட்டு. மறாவது நாள் பத்து ரூபாய்க்கு நான் அந்த பொருளை வந்து பதினஞ்சு ரூபாய் விற்கணும். இதுதானே தொழில். சீட்டிங் பண்ணுறது, அது பண்ணுறது, இது பண்ணுறது தவறு. அது நான் நான் பி ஆனஸ்ட், நான் என்னோட பிஸ்னஸ்ல தெளிவாக இருக்கேன். இந்த கேஸ் இவ்வளோ நாள் ஆகும், இது தோத்தே போயிடும், இந்த கேஸ் ஜெயிக்காது, சம்மதம் தான் நடத்துவோம்.
ம்.
எனக்கு இவ்வளோ காஸ்ட் ஆகும், சார்ஜ் இவ்வளோ சார்ஜ் ஆகும், இஷ்டம்னா கொடுங்க, இல்லை வேற வக்கீல் பாருங்க.
ம். ம்.
நம்ம ஒன்றும் நம்ம பிடிவாதம் முடிச்சிட்டுலாம் இல்லை. ஏன்னா ஒரு ஒரு லட்ச ரூபா வாங்குற ஃபீஸ் ஒரு வாய்தா எத்தனை வாட்டி எத்தனை ஹியரிங் வருங்கிறது நமக்கு தெரியும். அதை விடுத்துட்டு பத்தாயிரம் கொடுங்க நான் செய்கிறேன்னு சொல்லி இறங்கிட்டு அப்புறம் ஒரு ஆறு மாதம் கழிச்சு மறுபடியும் பத்தாயிரம் கொடுங்க இருபதாயிரம் கொடுங்க இரிட்டேட் ஆகிடுவீங்க. இல்லை பொழுதுனையும் வக்கீல் காசு கேட்டே இருக்காரு அப்படின்னு. ஏங்க ஒரு லட்ச ரூபா ஆகும், இத்தனை ஹியரிங் ஆகும், ஒரு ஹியரிங்க்கு இவ்வளோ சார்ஜ் கொடுக்கணும், சும்மாவா பெட்ரோல் போடுறான் பங்குல போய். நம்ம நம்ம இன்னைக்கு ஒரு தேவைக்கு நான் ஒரு வேலையை செஞ்சிடக்கூடாது. தொழில் அதுதான். இன்னைக்கு ஒரு தேவை இருக்கு எனக்கு, இன்னைக்கு ஒரு ஒரு லட்சம் தேவை, அதுட்டு பத்து லட்ச ரூபா வாங்க வேண்டிய கேஸுக்கு ஒரு லட்ச ரூபா வாங்கிட்டு செஞ்சுட்டேன்னா அதை சக்ஸஸ்ஃபுல்லாக செய்ய முடியாது என்னால். ரிலாக்ஸ் ஆகுங்க, பரவாயில்ல, இல்லைங்க அவ்வளோ காசு எங்களால் கொடுக்க முடியாது, பரவாயில்ல விடுங்க, போயிட்டு வாங்க. ஏன்னா அவங்க வேலையும் கெடுத்துடக்கூடாது. அவங்கள ஜெயிச்சு கொடுப்பேன் நம்பிக்கையெல்லாம் வீட்டில் தூங்குறாங்க நிம்மதியா. அதை ட்ரஸ்ட்ஃபுல்லாக செய்யணுங்கிறது என்னோட எத்திக். இது என்னை காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டேன்.
ஓகே.
மார்வாடியும் அப்படிதான், ரெண்டு வட்டினா ரெண்டு வட்டி தான்.
ம்.
அரே ஜி, இதுல ஒரு ப்ராஃபிட்டும் இல்லை, உங்களை தொழிலையும் கற்றுக் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
நான் இளைஞர்கள் சொல்றேன், கீழே பைத்தியமொழி தற்கொலைகள் வந்து கமெண்ட் அடிக்கிறான், நகை கடையில் எப்படி லாபம் வரும், நீ அடவு வைக்க தயாராகிட்ட, நகை கடையில் லாபம் தாங்க.
ம்.
இந்த இருக்கு பாருங்களேன், இந்த செயின் இருக்குல்ல, இது வந்து சரவணாஸ்டோரில் வாங்கினேன்.
ம்.
எங்கே? அங்கே தாம்பரத்தில்.
ம்.
அங்கே ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தோம். சரி வாடா போகலாம்னு போய் வாங்கினோம். ரெண்டு பவுனு நான் வாங்கக்குள்ள இந்த பவுனு இருபது இருபது நாற்பதாயிரம் ரூபா. எப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள நாற்பதாயிரம் ரூபாய் வாங்கினேன்.
ஓ!
இன்னைக்கு ஒரு பவுன் ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் மாறிட்டுல.
ஆமா.
கோல்டு தான் நம்பர் ஒன்னா போகுது, லாபம் தானே இது, ப்ராஃபிட் தானே. வட்டி போட்டு பாரு, அதோ டபுள் மடங்கு வந்துடும் லாபம்.
ம். ம்.
ரெண்டு காசு. நான் அதை விளக்க மறுபடியும் சொல்றேன், எனது அருமை தமிழ் சொந்தங்களே, சம்பாதிங்க. இப்போ தேவையில்லாத உங்க உங்களோட எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ உங்கள்கிட்ட நகை வாங்கிட்டேன், இது ஒரு பவுன் தம்பி, ஒரு பவுன் இது ஒரு லட்சம். செகண்ட் ஹேண்ட் விற்றா எண்பதாயிரம் எழுபத்தாயிரத்தை எடுப்பாங்க. பாலிஷ் பண்ணிட்டு அதே ஷோ ஷோ ஷோகேஜில் வைப்பாங்க ஒரு லட்சம் ரூபாய்க்கு.
ம்.
இருபத்தி ஆயிரம் லாபம் வித்தவுட் ஜிஎஸ்டி.
ஓகே.
இந்த ஒரு பவுன் அடவு வைக்கிறேன், எனக்கு எவ்வளோ பணம் கொடுப்பாங்கன்னா தெரிஞ்ச மார்வாடியாக இருந்தால் எண்பதாயிரம் ரூபா வரையும் வாங்கலாம்.
ம்.
அதாவது உங்களுக்கும் அவங்களுக்கும் பிஸ்னஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் எண்பதாயிரம் வாங்கியாச்சு. இப்போ எல்லாம் ஆதார் கார்டு வாங்கிடுறாங்க. திருட்டுனாங்க எல்லாம் நீங்கள் கொண்டு வச்சாலும் ரெக்கவரிலாம் கொடுக்க மாட்டாங்க. ரெக்கவரி ஒரு மைனஸ் இருக்குது அதில், அதை நான் சொல்லித்தரேன். பணம் வாங்கிட்டேன், எவ்வளோ எழுபதாயிரம் கொடுக்குறேன்னு வச்சுக்குவோம். இதுக்கு ரெண்டு காசு வட்டி, மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் வட்டி, ஒரு லட்ச ரூபான்னா நான் கொண்டு பேங்க்ல வச்சுட்டேன். ஆயிரம் ரூபாய் வட்டி. இதுக்கு லாக்கர் தேவையில்லை.
ம்.
என் கடையில் வந்து எவனுக்கு திருட முடியாது, பேங்க்ல வச்சிருக்கேன்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
நகை நிறையா வச்சோன்னு ஓடின்னு ஒன்று கொடுப்பாங்க, ஓவர் டிராஃப்ட், ஓடி ஓவர் டியூ கொடுப்பாங்க. இப்போ ஒரு கோடி ரூபாய்க்கு உள்ள ஸ்டாக் ஏற்றிட்டீங்கன்னா ஒரு எண்பது லட்ச ரூபாய் வரைக்கும் கொடுப்பாங்க. அதை வாங்கி பிஸ்னஸ் பண்ணணும். வாங்கி செலவழிச்சு சூது விளாண்டினா பாழா போயிடுவேன்.
ம்.
பிஸ்னஸ் பண்ணணும், ஏமாந்துடக்கூடாது. டப்ளிங்ல போடுறேன், கேம்லிங்ல போடுறேன்னு மாட்டிக்குவேன். வியாபாரம்னா அது கிடையாது. இந்த ரெண்டு வட்டி இருக்குல்ல, ஒரு வட்டி என் காசு என்ன இருக்கு, காலைல ஒரு லட்ச ரூபா எடுத்துட்டு வந்தேன், உங்கள்கிட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கு நகை பிடிச்சேன், சாயந்தரம் கொண்ட பேங்க்ல வச்சேன், ஒரு லட்சம் கொடுத்துட்டான்ல எனக்கு.
ம்.
இதை சொன்ன தம்பி, இது புரியல தம்பி அவனுக்கு. ஒரு லட்ச ரூபா வந்துருது இல்ல, ஆயிரம் ரூபாய் உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா தானே வந்துட்டு இருக்கு எனக்கு. ஆயிரம் ரூபாய் அங்க எனக்கு வட்டி கொடுத்துட்றேன்.
ஆமா.
நீ ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்த வட்டி ஆயிரம் ரூபாய் நான் வங்கியில கொடுத்துட்டேன், ஆயிரம் எனக்கு லாபம் தானே.
ம். ம்.
அப்ப இப்படியா கற்பனை பண்ணா எப்படி இருக்கும்?
ம்.
இது புரியலைன்னா என்ன செய்ய முடியும்?
ஓகே.
அவங்க வளர்ந்துக்கிட்டே போறாங்கன்னு சொல்றீங்க, போய் கோயில் கோயிலா சொல்றாங்க, மார்வாடியில எங்க இருந்து வந்து நல்லா இருக்கிறானே அப்படின்னு.
ம்.
நல்லா இருக்கானா எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும்ல. நம்மள்ட்ட தேவையற்ற செலவு, தீபாவளி பொங்கல் பண்டிகை எதுவுமே கிடையாது அவங்கள்ட்ட. கல்யாணம் மட்டும் தான் செலவு பண்ணுவாங்க, அவங்க எந்த பண்டிகையும் கிடையாது அவங்கள்ட்ட. நம்ம தீபாவளிக்கு துணிமணி, பொங்கலுக்கு துணிமணி, பட்டாசு, பட்டாசுலாம் எந்த கணக்குல சேர்க்கறது? சரிடா நீ தான் வெடிச்ச தீபம், உன் நடிகனுக்கு ஏன்டா பட்டாசு வெடிக்கிற நீ?
ம்.
ரோனி தேட்டரில் போய் காத்தால போய் ரயில் மேலே நின்று இது லாரி மேலே டான்ஸ் ஆடி கீழே வந்து சாகுற, எதுக்கு போறாங்க எல்லாம்?
கூட்டமே அண்டாது. வடிவேலு சொல்லுவாரு க்ரௌட் அண்டாதுன்னு.
ஓகே.
மார்வாடி தான் கற்றுக்கிட்டேன். ஜி அதே படத்தையே கொஞ்சம் லேட்டாக போய் பார்க்கலான்றாரு.
ம்.
இன்னொரு ஸ்ட்ராட்டஜி சொல்லுவா, இது எழுபது ரூபா டிக்கெட், எழுபது ரூபா டிக்கெட்டு, இந்த டிக்கெட் நூற்றி நாற்பது ரூபா, அரை அடியில் எழுபது ரூபா, இங்கிட்ட நூற்றி நாற்பது ரூபா.
ம்.
அது எழுபது ரூபாயில உட்காந்து பார்ப்போம். அப்படி பார்க்க வேண்டிய நல்ல ஸ்க்ரீனை நான் தான் முத முதல்ல கிட்டக்க உட்காந்து பார்க்குறேன் அந்த படத்தை.
ஆ.
நான் பார்த்த பிறகு தான் பின்னாடியே பார்க்குறோம்னு சொல்லிக்க வேண்டியது தானே.
ம்.
தெண்டை செலவு பண்ணாதீங்க. ஒரு கண்ணுக்குட்டி திங்கிறது மாதிரி வைக்கிறான் அந்த தியேட்டரில் பாப்கார்னு. எங்கள் கிராமத்தில் கண்ணுக்குட்டி தொட்டி வைப்போம், தொட்டி தண்ணி குடிக்கிறது, கண்ணுக்குட்டி மாடு மாடு இவ்வளோ பெருசு கொடுக்குறான்.
ம். ம், ம். ஆ, ஆ. அ.
பாதி போட்டால் பாதி பாக்கெட்டில் விழுந்து கிடக்கு. காலைல வந்து பார்த்து துவைக்கக்குள்ள தட்டி விட்டு துவைக்க வேண்டியா இருக்கு.
ஆ.
ஏன்னா பாப்கார்னோட போட்டு மிக்சி இது வாஷிங் மிஷின் சுற்றி விட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, அழுக்கா போயிடுது.
ம்.
தெண்டை செலவு பண்ணாதீங்க.
ஓகே.
ஆடை அவசியம், தேவைக்கு வாங்குங்க, தேவைக்கு செலவு பண்ணுங்க. சென்டிமெண்ட்டை ஏற்றாதீங்க. இன்னைக்கு என் பையன் பர்த்டே, பொண்ணு பர்த்டே, என்ன பர்த்டே பண்ணி தான் புள்ள புக்குது, பர்த்டே கொண்டாடிட்டு இருக்கா, அதெல்லாம் தேவையில்லை.
ம்.
அளவா செலவு பண்ணுங்க. ஒரு சமையல் தான் அவங்க. நம்ம வீட்டில் பெருமையாக வேற பேசிக்கிறாங்க சில குடும்பத்தில். என் பையன் ஜிம்முக்கு போறான், அவனுக்கு சப்பாத்தி. என் பொண்ணு காலையில எழுந்து போயிட்டாங்க, அவங்களுக்கு சாம்பார் சாதம் கிண்டிட்டேன். எங்க வீட்டுக்காரர் அவர் இது ரெண்டுமே தொட மாட்டார், டயட்டு. அவர் கோதுமை தோசை சுட்டேன். இது எப்படி அவர் பொம்பளை சமைப்பா?
ம்.
பாவம் இல்லையா அவங்க? ஏதோ ஒரு சோத்தை அடிச்சு ஒரு குழம்பு வைங்க, சாப்பிடுங்க, சிக்கனமா இருங்க. நன்றி.